எந்த ஒரு முஸ்லிமுக்கும் அல்லாஹ் ஒரு நோயை கொடுத்து விட்டான் என்று சொன்னார், அல்லது ஒரு சிரமத்தை அல்லாஹ் வழங்குகிறான் என்று சொன்னார், கடுமையான நோயில பாதிக்கப்பட்டார், இல்லைன்னா கடுமையான சிரமத்துல அவர் பாதிக்கப்படுறாரு, அவருக்கு ஒரு நெருக்கடி ஏற்பட்டுருச்சு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, எந்த ஒரு முஸ்லிமையும் அல்லாஹ் ஒரு நோயை கொண்டு சிரமத்தை கொடுத்தால் அல்லது ஒரு கடுமையான நெருக்கடிகளை கொண்டு அல்லாஹ் சிரமத்தை கொடுத்தால் அதற்கு பகரமாக அந்த முஸ்லிமுக்கு அல்லாஹ் என்ன செய்வான் அப்படின்னு சொன்னா, ஒரு மரத்தில் இருந்து இலைகள் எப்படி உதிர்ந்து கீழே விழுகின்றதோ அது போன்ற அல்லாஹு தாலா அவருக்கு அவர் படக்கூடிய அந்த சிரமத்திற்கு பகரமாக, அந்த நோயினால் அவர் படக்கூடிய அந்த வேதனைக்கு பகரமாக, அவர் அந்த சிரமத்திற்காக வேண்டி அவர் படக்கூடிய அந்த கஷ்டத்திற்கு பகரமாக அல்லாஹ் அவருடைய பாவங்களை மன்னிக்காமல் இருப்பதில்லை என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் கூறிய அந்த ஹதீஸை ஹஜ்ரத் அப்துல்லாஹ் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். அப்ப கண்ணியமிக்க சகோதரர்களே, சிரமங்கள் நம்மை சூழக்கூடிய அந்த நேரத்துல, கடுமையான நோய் நொடியினால் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த நேரத்துல, கஷ்டங்கள் நம்மை நெருங்கும் பொழுதும், சுமைகள் நம்மை நோகடிக்கக்கூடிய அந்த நேரம் அந்த நேரத்துல இந்த ஹதீஸை நாம் நினைவில் வைத்துக் கொண்டால் என்ன செஞ்சிருவோம், அந்த வரக்கூடிய அந்த நெருக்கடிகள் அந்த சிரமங்கள் எல்லாம் பெரிதாக தெரியும். அப்படிப்பட்ட ஒரு அழகான ஹதீஸை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காண்பிக்கின்றார்கள். அப்போ கடுமையான நெருக்கடிகளும் சோதனைகளும் நம்மை சூழக்கூடிய அந்த நேரத்துல நம்முடைய உள்ளங்களை தூய்மையாக வைத்துக் கொள்ளணும். ஏன்னா அல்லாஹ் உள்ளத்தில் இருக்கக்கூடியதை அல்லாஹ் மட்டுமே அறியக்கூடியவனாக இருக்கிறான், வேற யாருக்கும் தெரியாது. நம்ம உள்ளத்துல என்ன நினைக்கிறோங்கிறத நம்ம கூட இருக்கக்கூடிய யாருனாலையும் கண்டுபிடிக்க முடியாது, ஆனால் அல்லாஹ்விற்கு அது தெரியும். அதான் அல்லாஹ் சொல்றான், ரப்பனா இன்னக தஅலமு மா நுஹ்ஃபி வ மா நுஅ்லின். யா அல்லாஹ், எங்களுடைய உள்ளத்துல நாங்க எதை மறைக்கிறோமோ அதையும் நீ அறிவாய், எதை நாங்க பகிரங்கப்படுத்துறோமோ அதையும் நீ அறிவாய். அப்போ உள்ளத்துல கடுமையான நெருக்கடிகளும் சோதனைகளும் வரும் பொழுது அல்லாஹுவை நாம் முழுமையாக நம்பிக்கை கொள்ளணும். அப்படி நம்பிக்கை கொள்ளக்கூடிய ஒரு உள்ளமாக நம்முடைய உள்ளங்கள் ஆகிவிட்டால் அதற்கு பகரமாக அல்லாஹு தன்னுடைய உதவியை வாரி வழங்கி செய்யக்கூடியவனாக இருக்கிறான். நம்முடைய உள்ளங்களை அல்லாஹ் மட்டுமே அறியக்கூடியவனாக இருக்கிறான் என்பதாக இந்த ஹதீஸின் வாயிலாக நாம பார்க்கிறோம். இரண்டாவது, நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க.